Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான மிக மிக அழகான ஒரு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம். ராதாபுரத்துலேயே உங்களுக்கு கரெக்டாக சொல்ல போயாச்சுன்னா அணைக்கட்டும்பாங்க. இந்த அணைக்கட்டு மாநில நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. முன்னால் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு தான். தார் ரோடுன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு அழகான ஒரு தோட்டத்தை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மரங்கள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா தென்னை மரம். தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் தென்னை மரம் இதில் நிற்குது. என்ட்ரன்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அந்த என்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம். மாமரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறு மாமரம் இதில் நிற்குது. அப்புறம் கொய்யா மரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு கொய்யா மரம் வச்சு விட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். முருங்கை மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றி பத்து முருங்கை மரம் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பனை மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை மரம் ஒரு முப்பத்தஞ்சு மரம் நிற்குது. ஸோ தேக்கு மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தேக்கு மரம் இதில் நிற்குது. அண்டு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் நிற்குது. ஸோ இந்த மாதிரி அவங்க நிறைய மரங்களை விதம் விதம் மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிணறு, வத்தாத கிணறு. நான் அதெல்லாம் காணிக்கிறேன் பாருங்கள். ஒரு காலமும் வத்தாத ரெண்டு கிணறு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா போர் போர் பார்த்தீங்கன்னா நாலு போர் நாலு போர் நம்ம லேண்டுக்குள்ளே செட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் அப்படின்னாச்சுன்னா இது இயற்கையாகவே ஒரு செயற்கையாட்டு ஒரு ஸ்விம்மிங் பூல் செட் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இவி ஃப்ரீ சர்வீஸ் மட்டுமே உங்களுக்கு அஞ்சு free service, E B free service மட்டுமே உங்களுக்கு அஞ்சு ஃப்ரீ சர்வீஸ் அவங்க உள்ள செட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிவிசி பைப், இந்த பைப்பு மூலமாக எல்லா மரங்களுக்கும் அவங்க சொட்டு நீர் பாசனம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். இப்படி எல்லா வசதிகளும் அடங்கிய ஒரு அழகான ஒரு தோட்டத்தை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வத்தாத கிணறு. அதாவது தண்ணியை பாருங்கள் எவ்வளவு, அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு நிலப்பரப்பளவு வரைக்கும் தண்ணி இருக்குது. ஸோ அந்த அளவு நல்ல வளமான நல்ல செழிப்பான ஒரு கிணறு உள்ள ஏரியா தான் பார்க்குறீங்க. மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண், பியூர் செம்மண் தான். இது ரெண்டாவது கிணறு. ஃபஸ்ட்டு நீங்கள் மொதல் கிணறு பார்த்தீங்க, இது ரெண்டாவது கிணறு பார்க்குறீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலை நான் காணிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு பதினாறு ஆயிரம், அதாவது ஒரு சென்ட்டுக்கு பதினாறாயிரம் கேட்குறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பண்ணை வீடுன்னு சொல்லுவாங்க, ரெண்டு பண்ணை வீடு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு மாட்டு கொட்டகை அது அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது மாட்டு கொட்டகை செட் செட்டு அமைச்சிருக்காங்க. ரெண்டு பண்ணை வீடு. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து செட்டிங் கொடுத்துருக்காங்க. இது தென்னை மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் காய்ப்பு. ஏன்னா கன்னியாகுமரி தென்காசி மாதிரி இங்கே காய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மீடியம் மீடியம்னு சொல்லியாச்சுன்னா ஒரு வெட்டுக்கு ஒரு ஒரு கொலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு அந்த ஒம்பது அந்த மாதிரி தான் காய்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட தென்னை மரம் தான் இங்கே நிற்குது. மரம் மாமரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்புள்ள மரங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் பாருங்கள். உங்கள் செயற்கைட்டே ஒரு ஸ்விம்மிங் பூல் உருவாக்கியிருக்காங்க.
நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸோட எல்லா நல்ல சகல வசதிகளோட தான் இந்த தோட்டத்தை பராமரிச்சுட்டு வராங்க. பாருங்கள், பார்க்குறீங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங், முப்பது ஏக்கர் ஃபுல்லாகவே ஃபென்சிங்கோட தான் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான இந்த அழகான முப்பது ஏக்கர் தோப்பு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.